என் முதல் காதல் கண்ணீரும் அழுகையும் கலந்தது. பிளஸ் டூ முடித்து விட்டு கல்லூரியில் சேர்ந்த காலம் அது. நண்பர்களுடன் சிட்டுக்குருவியைப் போல பறந்து திரிந்த காலம். கிட்டத்தட்ட ஒரு வருடம் எந்த இன்னல்களும் இல்லாமல் சென்றது என் கல்லூரி காலம். கல்லூரி ஆண்டு விழாவில் தான் அவனை முதல் முதலாய் நான் அவனை சந்தித்தேன். சிவந்த தேகம், சுருட்டை முடி, கோவைப் பழம் போல சிவந்த உதடு அவனுக்கு. பிளஸ் மீசை எப்போதும் ஷேவிங் செய்து பச்சை படிந்த கன்னம் புசுபுசு என்று இருக்கும். அவன் சிரிக்கும் போது ஒரு சைடு கன்னத்தில் குழி விழும். அது பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருக்கும். ஆனால் நான் அப்படி இல்லை. உருண்டையான முகம், நல்ல கலர்ஸ். நீ சிரிச்சா ரொம்ப அழகா இருக்குதடி என்று என் தோழிகளே என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் எனக்கு ஆண்களிடம் பேசுவது என்றால் ரொம்ப கூச்சமாக இருக்கும். இப்படி இருக்கும் போது நான் அவனிடம் எப்படி பேசுவேன்? அவனும் அதேபோலத்தான். காதலித்த பிறகு தான் தெரியும் அவனும் என்னைப் போல கூச்ச சுபாவம் உள்ளவன் என்று. அந்த கல்லூரியில் ஆணழகன் என்றால் அவன் தான். அவன் பின்னால் சுற்றாத பெண்களே இல்லை. அவன் கடைக்கண் பார்வை நம் மீது விழாதா என்று ஏங்கிக் கிடந்த பெண்கள் ஏராளம். அவன் பணக்காரன். ஆனால் அந்த பந்தா அவனிடம் எப்போதும் இருந்ததே இல்லை. ஒரு நாள் நான் தனியாக கேன்டீனில் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது என் எதிரே வந்து அமர்ந்தான். என்னைப் பார்த்து லேசாக புன்னகைத்தான். நானும் புன்னகைத்து விட்டு குனிந்த தலை நிமிராமல் சாப்பிட்டு விட்டு கேன்டீனிலிருந்து வெளியே வந்து விட்டேன். அதன் பிறகு சின்ன சின்ன சந்திப்புகள். உரையாடலில் தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமாக நலம் விசாரிப்புகள். இப்படியே சிறிது காலம் சென்றது. இதனால் என் தோழிகள் எல்லாம் என்னை விட்டு பிரிய ஆரம்பித்தார்கள். என் மீது அவர்களுக்கு பொறாமை உண்டானதை அப்போது தான் கவனித்தேன். திடீரென ஒரு நாள் அவன் என்னிடம் நான் உன்னை காதலிக்கிறேன் என்று சொல்லிவிட்டான். மனதிற்கு கொஞ்சம் சந்தோஷமாகத்தான் இருந்தது. இருந்தாலும் நண்பனாகத்தானே பழகி இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு நான் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டேன். பிறகு 3 மாதம் காலம் அவனிடம் நான் பேசவே இல்லை. அவன் என்னிடம் பேச எவ்வளவோ முயற்சி செய்தும் நான் முகம் கொடுத்து பேசவில்லை. இதற்கு இடையில் கல்லூரி பெண்களுக்கெல்லாம் மிகவும் சந்தோஷமாக இருந்தது இருவரும் பிரிந்து விட்டோம் என்று. ஆனால் அந்த 3 மாதம் காலம் தான் பட்ட பாடு எனக்கு அல்லவா தெரியும். இரவு தூக்கம் வராது. சரியாக பாடத்தை கவனிக்க முடியவில்லை. பிறகு ஒரு முடிவுக்கு வந்தவளாய் அவனிடம் சென்று நான் காதலை சொன்னேன். அவன் உலகத்தையே வென்று விட்டதைப் போல பயங்கர சந்தோஷத்தில் குதித்தான். பிறகு தான் அவனைப் பற்றி நான் தெரிந்து கொண்டேன். அவனுக்கு அம்மா இல்லை. அப்பா மட்டும் தான். அப்பா இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு 2 ஆண் பிள்ளைகள், ஒரு பெண் பிள்ளை. இவனுக்கு வீட்டில் இருக்கும் போது எந்த நிம்மதியும் இருக்காது. குத்தல் பேச்சுகள் அவனை சுற்றி எப்போதும் இருந்து கொண்டே இருந்தது. அவனின் அப்பா பிசினஸ் மேன். எப்போதும் வெளிநாடு சென்று விடுவார்.
ஏகப்பட்ட சொத்துக்கள் அவன் அப்பாவிடம் இருந்தது. அந்த சொத்துக்கள் அனைத்தையும் இவன் பெயரில் தான் எழுதி வைத்திருந்தார். அவனின் அப்பா எங்களின் தூரத்து சொந்தம் என்பது பின்னால் தான் எனக்கு தெரிய வந்தது. பிறகு என்ன, தைரியமாக காதலித்தோம். எங்கும் சுற்றில் இருந்தோம். ஒரு நாள் கூட என்னிடம் கண்ணியம் குறைவாக நடந்து கொண்டதே இல்லை அவன். இப்படி எங்க காதல் 2 வருடம் சந்தோஷமாக சென்று கொண்டிருந்தது. அவன் கல்லூரி இறுதி ஆண்டு முடித்து விட்டு சென்றான். பிறகு காலையும் மாலையும் சந்தித்துக் கொள்வோம். எங்கள் காதல் என் வீட்டில் தெரிந்து விட்டது. அம்மாவிடம் இருந்து எதிர்ப்பு கிளம்பியது. அந்த பையன் வீட்டில் நம்மை விட வசதி குறைவுதான் என்று அம்மா சொல்ல. அப்பா பதில் ஏதும் சொல்லாமல் 2 நாட்கள் மௌனமாக இருந்தார். பிறகு அனைவரையும் கூப்பிட்டு அமர வைத்து, என் பெண்ணுக்கு எது பிடிக்கிறதோ அதைத்தான் நான் செய்வேன் என்று சொல்லிவிட்டார். பிறகு என்ன, என் சந்தோஷத்திற்கு சொல்லவா வேண்டும். என் வீட்டில் காதலுக்கு சம்மதித்தார்கள். இறுதி ஆண்டு என் படிப்பு முடியும் சமயத்தில் பேரிடியாய் அந்த செய்தி என்னிடம் சொன்னார்கள். அவன் ஒரு விபத்தில் இறந்து விட்டான் என்று. எனக்கு உலகமே இருண்டு விட்டது. அப்போது நான் அழுத அழுகை சொல்லி மாளாது. கிட்டத்தட்ட 2 வருடம் நான் யாருடனும் பேசாமல் இருந்தேன். அவ்வப்போது அப்பா வந்து எனக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு செல்வார். மூன்றாவது வருட தொடக்கத்தில் தான் எனக்கு தெரிய வந்தது அவனை கொலை செய்து இருக்கிறார்கள் என்று. அவன் சித்தி இரண்டு மகன்களும் சேர்ந்து சொத்துக்காக சதி செய்து அவனை கொன்றிருக்கிறார்கள் என்று. ஆனால் எங்கள் காதல் அனாதையாக இன்னும் அதே இடத்தில் தான் நின்று கொண்டிருக்கிறது. இந்த பதிவு எழுதும் போது நான் அழுது கொண்டு தான் எழுதுகிறேன். எங்கள் காதல் எவ்வளவு சந்தோஷமாக இருந்தது தெரியுமா? அதை இன்னொரு பதிவில் சொல்கிறேன்.